அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே கொஞ்சம் அமளி துமளி என்று சொல்கின்ற அளவிற்கு கொஞ்சம் வார்த்தை பிரயோகங்கள் இப்போது பாவிக்கப்பட்டிருக்கிறது. யார் எதற்காக என்று பார்க்கின்ற போது, மருத்துவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து இப்போது பலரை விரக்தியடைய வைத்திருக்கின்றது. அல்லது அவருக்கு எதிராக பலர் பாராளுமன்றத்துக்குள்ளே போர்க்கொடி தூக்கி இருக்கின்றார்கள். அதிலும் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, தமிழர்களுக்காகத்தான் தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்ய, குறிப்பாக நெஞ்சிலே குண்டடி வாங்கக்கூட தயாராக இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இவையெல்லாம் ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது என்று பார்க்கின்ற போது, எல்லோருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்ற யாழ்ப்பாண மருத்துவமனையிலே இடம்பெற்ற விவகாரம், குறிப்பாக நூற்றி எழுபது வரையிலான தன்னார்வ பணியாளர்கள் அங்கே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கான நீதியான நீதி கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே மருத்துவர் அர்ச்சுனா குரல் கொடுத்து வந்தார். எனவே உண்மையிலே சிறந்த ஒரு விடயம் தான். அவர்களுக்கு உண்மையிலே வேலை கிடைக்கின்ற போது வேலை கிடைத்தே ஆக வேண்டும், வேலை கிடைக்கின்ற போது சிறப்பாக இருக்கும். அப்படி இருக்கின்ற போது இது சார்ந்து பேசுவதற்காகத்தான் தான் யாழ்ப்பாண மருத்துவமனைக்கு சென்றதாகவும் தன்னை வெளியே துரத்தி விட்டார் யாழ்ப்பாண மருத்துவமனையினுடைய யாழ் மருத்துவமனையினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற சத்தியமூர்த்தி அவர்கள் என்ற அடிப்படையிலே அங்கே பாராளுமன்றத்துக்குள்ளே பேசியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் ஊழலை ஊழல்வாதிகளை ஒழிப்போம் என்று வந்த அனுர அரசாங்கம் ஏன் மௌனம் சாதிக்கின்றது? காரணம், ஊழல்வாதியாக இருக்கின்ற யாழ் யாழ் மருத்துவமனையினுடைய இந்த பணிப்பாளராக இருக்கின்ற சத்தியமூர்த்தி அவர்களையும் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். எதற்காக ஏன் என்று பார்க்கின்ற போது, இந்த மூன்று வருடங்களுக்கு முன்னர் இந்த நூற்றி எழுபது தன்னார்வ பணியாளர்கள் தன்னார்வ பணியாளர்களாக யாழ் மருத்துவமனைக்குள்ளே இணைத்துக் கொள்ளப்பட்டார்களாம். அவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் படி சம்பளம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது வெறும் ஐந்து மாதங்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே ஏனைய மாதங்களுக்கு வழங்கப்படாமல் அவர்களுக்கு எதிராக அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தினால் ஊழல் இடம்பெற்றிருக்கிறது. உடனடியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அத்தோடு அரசியல் பின்புலத்தோடு செயற்படுகின்றார் இந்த சத்தியமூர்த்தி அவர்கள் என்ற அடிப்படையிலே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது சபை சபை முதல்வராக இருக்கின்ற பிமல் ரத்நாயக்க எழுந்திருந்து இந்த கருத்தானது இந்த பாராளுமன்ற அமர்வினுடைய பாராளுமன்ற அமர்வோடு போகாமல் வேறெங்கோ செல்கின்றது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்து அர்ச்சுனா ராமநாதனை பாராளுமன்றத்திற்குள்ளே இன்றைய பேசு விடயம் பற்றி பேசுவதற்கு பணித்திருந்தார். இருந்தாலும் தனக்கு பேசுவதற்கு கூட அதிகாரம் இல்லை என்றால் என்னை வீட்டிலே இருக்க சொன்னால் நான் இருப்பேனே என்ற அடிப்படையிலே மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த விடயங்களினால் கொஞ்சம் பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்று பார்க்கின்ற போது இன்னும் ஒரு விடயம், அதாவது வடிவேலினுடைய நகைச்சுவையிலே ஒரு துண்டை போர்த்தி கொண்டு வடிவேல் தண்ணீர் எடுக்க வருகின்ற ஒரு சிறுவன் அந்த துண்டை இழுத்து விடுவார். அதே போன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசவை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இழுத்து விட்டிருக்கின்றார். என்னத்துக்கு என்று பார்க்கின்ற போது, ஓயல் கூட முடிக்காத ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய ஆட்கள் என்னை தாக்குகின்றார்கள் என்ற அடிப்படையில் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார் பாராளுமன்றத்துக்குள்ளே. இதனாலும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த ஓயல் கூட முடிக்கவில்லையா இந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் சஜித் பிரேமதாச என்று சாடி இருக்கின்றார். அதோடு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் செய்த அத்தனை விடயங்களும் தனக்கும் தெரியும் என்பதையும் அவர் செய்கின்ற ஊழல்கள் தெரியும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். இதனால் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாச கோபம் கொண்டு பாராளுமன்றத்துக்குள்ளே தன்னுடைய கல்வி சார்ந்த கல்வி தகமைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக ஒன்பதாம் தரம் வரையிலே தான் தான் இங்கே கல்வி கற்றதாகவும் பின்னர் இங்கிலாந்துக்கு தான் சென்று கல்வி கற்றதாகவும் அங்கே தான் பெற்றுக்கொண்ட பெறுபேறுகள் அத்தனையும் அங்கே முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார் இந்த விடயத்தினால். இதிலே மிக முக்கியமான விடயம், எதற்காக தேவையில்லாமல் இந்த விடயத்திலே கொண்டு வந்து சஜித் பிரேமதாசவை அர்ச்சுனா ராமநாதன் இழுத்து விட்டார் என்ற விடயம் கூட தெரியவில்லை. மாறாக இப்படியான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதனுடைய இன்றைய கருத்தை பார்க்கின்ற போது முற்றுமுழுதாக இந்த யாழ்ப்பாண மருத்துவமனையுடைய பணிப்பாளராக இருக்கின்ற சத்தியமூர்த்தி அவர்களை தாக்கி பேசியதாகவே இருந்தது. இதிலே இன்னும் ஒரு பிரதிபலிப்பு இருக்கின்றது. நேற்றைய தினம் இந்த யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே அர்ச்சுனாவுடைய வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சத்தியமூர்த்தி அவர்களினால் அத்துமீறி உள்ளே நுழைந்தார், தங்களுக்கு பணிக்கு பணியிலே இடையூறுகள் விளைவித்தார் என்று கொடுக்கப்பட்டிருந்த வழக்கானது எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இருவருக்கும் அர்ச்சுனா அவர்களுக்கும் கௌசல்யா அவர்களுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் வரையிலே சரீர பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடுமையாக எச்சரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இனி தேவையில்லாமல் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்குள்ளே நுழைய முடியாது. அதோடு மருத்துவம் சார்ந்த விடயங்களுக்காக மாத்திரமே அவர் மருத்துவமனைக்குள்ளே நுழையலாமே ஒழிய தேவையற்ற விதமாக சொந்த தேவைகளுக்காக மருத்துவமனைக்குள்ளே அர்ச்சுனா ராமநாதன் செல்ல முடியாது என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அப்படி நுழைந்தால் கைது செய்யப்படுவார் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் இந்த விடயத்தையும் கருத்திலே கொண்டு மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இப்போது பாராளுமன்றத்திலே காரசாரமான உரையாற்றி இருக்கின்றார். இந்த உரையின் போது முற்றுமுழுதாக இந்த சத்தியமூர்த்தி அவர்களை தாக்கியே பேசியிருக்கின்றார். அவர்தான் முற்றுமுழுதாகவே பிழை இழைத்தது போன்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கருத்து இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டே ஆக வேண்டும். கடந்த இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். அவர் குறிப்பிடுகின்ற போது தன்னார்வலர்களாக குறிப்பாக ஒரு ஐம்பது பேர் வரையில் நாங்கள் உள்ளிருத்திருந்தோம். ஏனையவர்களை ஒரு சில அரசியல் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சிபாரிசு செய்து உள்ளே கொண்டு வந்திருந்தார். இருந்தாலும் தன்னார்வர் தன்னார்வலர்களாக வந்திருந்தவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய நிர்வாகத்தினால் ஒரு பத்தாயிரம் ரூபாய்கள் வரையிலே நாங்கள் ஒரு சம்பளத்தை வழங்கி வந்தோம். தொடர்ச்சியாக எங்களால் செய்ய முடியாது. மாறாக அவர்கள் நிரந்தரமாக அவர்களை வேலைக்கு இணைப்பதும் எங்களுடைய பணி அல்ல என்பதை குறிப்பிட்டிருந்தார். இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான். காரணம், தன்னார்வலர்களாக உள்ளே வருகின்றவர்களை நிரந்தரமாக பணிக்கு அமர்த்துவதோ அல்லது அவர்களுக்கான சம்பளங்களை தொடர்ச்சியாக வழங்குவதோ ஒரு பணிப்பாளரினால் செய்ய முடியாத வேலை. இதனை சுகாதார சுகாதார அமைச்சின் கீழ் தான் இது நடைமுறைக்கு வர வேண்டிய வேலையாக இருக்கிறது. எனவே அந்த விடயத்திலே தன்னிச்சையாக பணிப்பாளரால் செயற்பட முடியாது என்பது உண்மையான விடயம்தான். அது மாத்திரமல்லாமல் அவர்கள் அவர்களுக்கு நிரந்தரமான பணியை வழங்க வேண்டும் என்பதும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. உண்மையிலே அவர்களுக்கு பணி கிடைக்க வேண்டும் என்பது எல்லோருடைய ஒரு ஆசையாகவும் இருக்கிறது. ஆனாலும் நிரந்தர பணியை வழங்குவதற்கு இந்த சத்தியமூர்த்தி அவர்களால் முடியாது. காரணம், அவர் ஒரு பணிப்பாளர், ஒரு மருத்துவமனையினுடைய பணிப்பாளர். இந்த சுகாதார அமைச்சிடமிருந்து அனுமதிகள் வருகின்ற போது நிச்சயமாக நிரந்தரமான பணியை அவர் பணியை பணிக்கு அவர்களை எடுக்க முடியும். அந்த தன்னார்வலர்களாக உள்ளே வந்திருந்தவர்களை நிரந்தர பணிக்கு உள்ளே எடுக்க முடியும். எனவே இந்த கருத்தை அவர் முன்வைத்திருந்தார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது முற்றுமுழுதாக வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் தான் பிழை செய்தார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய சாடலை சுமத்தி இருக்கின்றார். அதோடு கடுமையாக எதிர்க்கட்சி தலைவரை எதிர்க்கட்சியை பற்றியும் பேசியிருக்கின்றார். அதுவும் எதிர்க்கட்சி தன்னை தாக்கியது ஏ ஓயல் கூட முடிக்காதவர் சஜித் பிரேமதாச என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். டக்ளஸ் தேவானந்தா அவர்களையும் தாக்கி பேசியிருக்கின்றார் இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். ஆனால் அவர் குரல் கொடுக்கின்ற விடயம் உண்மையிலே சிறப்பானது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். காரணம், இந்த தன்னார்வலர்களாக இன்றைக்கு மூன்று வருடங்களுக்கு முன்னர் உள்ளே வந்திருந்த நூற்றி எழுபது பேருக்கும் இந்த சுகாதார அமைச்சினால் ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கின்ற போது உண்மையிலே சிறப்பாக இருக்கும். காரணம், பல காலமாக அவர்கள் போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள், வேலை இல்லாமல் இருக்கின்றார்கள். எனவே தன்னார்வலர்களாக உள்ளே வந்தவர்களுக்கு அனுபவமும் இருக்கும். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு வேலையை பெற்றுக் கொடுக்கின்ற போது சுகாதார அமைச்சு வேலையை பெற்றுக் கொடுக்கின்ற போது இன்னும் சிறப்பாகவே இருக்கும். அது சார்ந்து குரல் கொடுத்திருக்கின்றார் இந்த மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே அவர் குரல் கொடுத்த விடயம் சரி, ஆனால் அவர் எல்லாத்தையும் கொண்டு வந்து மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்கள் தான் மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்கள் தான் ஊழல் செய்கின்றார், மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்கள் தான் ஒரு அரசியல்வாதியினுடைய வலக்கையாக செயற்படுகின்றார் என்று சாடுவதை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். காரணம், மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்களால் தன்னிச்சையாக அந்த நூற்றி எழுபது பேரையும் உள்ளே வேலைக்கு நிரந்தரமாக எடுக்க முடியாது. காரணம், அவர்கள் தன்னார்வலர்களாக உள்ளே வந்திருந்தவர்கள், அவர்கள் தற்காலிகமாகத்தான் பணியில் இருக்க முடியும். நிரந்தரமாக அவர்களை உள்ளே எடுக்க முடியாத ஒரு நிர்பந்த நிலையிலே அவர் இருக்கின்றார். எனவே இதை புரிந்து கொள்வார்களா புரிந்து கொள்வாரா மருத்துவர் அர்ச்சுனா என்பது தெரியாத ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அதோடு ரவிகரன் அவர்களுடைய உரையும் மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்ற போது முள்ளிவாய்க்கால் பேரவலம் இடம்பெற்று பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைகின்றது. எனவே இந்த முள்ளிவாய்க்காலிலே இறுதி யுத்தத்தின் போது உயிரிழந்தவர்களுக்கு ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும், ஒரு நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும், அவர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்ட கற்கள் பதிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு விடயம். காரணம், இறுதி யுத்தம் என்று சொல்வது, அந்த இறுதி யுத்தம் இடம்பெற்ற அந்த வருட காலப்பகுதிக்குள்ளே உயிரிழந்த அத்தனை பேருக்கும் அவர்களுடைய பெயர்கள் அடங்கிய ஒரு ஆவணப்படுத்தலை வெளிப்படுத்துகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். காரணம், இது வெறும் புனைகதையாக கடந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு விடயம் ஒரு ஆவணமாக இல்லாமல், ஒரு எழுத்துப்பூர்வமான ஆவணமாக ஒரு கல்வெட்டிலே பதிக்கப்படாமல் இருந்த வரலாறுகள் அத்தனையுமே இன்று நாங்கள் புனைகதைகள் என்று சொல்லப்படுகின்ற விடயமாக மாறி போய்விட்டது. அப்படித்தான் ராவணனுடைய வரலாறு, தமிழ் மன்னனாக இருக்கிற ராவணனுடைய வரலாறையும் நாங்கள் புனைகதை என்று நினைத்து கடந்து செல்கின்றோம். ஆனால் வரலாற்று ஏடுகளிலும் கல்வெட்டுகளிலும் பதிக்கப்பட்ட விடயங்களை நாங்கள் இன்றும் நடந்தவை என்று நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படியான ஒரு விடயமாக எங்களுடைய இறுதி யுத்தத்தினுடைய சுவடுகளை பதிக்க வேண்டும், அதிலே உயிரிழந்தவர்களுடைய உயிரிழந்தவர்களுடைய பெயர் பதிக்கப்பட வேண்டும், நினைவாலயம் அமைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே ரவிகரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதிலே அவர் இன்னும் ஒரு விடயத்தை ஒப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக சுனாமியின் போது உயிரிழந்தவர்களுக்கும் நினைவு ஆலயங்கள் இருக்கின்றது. அது முல்லைத்தீவு மாத்திரமல்லாமல் வேறு மாவட்டங்களிலும் உயிரிழந்தவர்களுக்கு நினைவு ஆலயங்கள் இருக்கின்றது. எனவே அதே போன்ற ஒரு விடயத்தை இந்த அரசாங்கம் செய்வதற்கான அனுமதியை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ரவிகரன் அவர்களும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு சிந்தனை என்று சொல்ல வேண்டும். இது அமைக்கப்படுகின்ற போது மக்களினுடைய உணர் மக்கள் உணர்வெழுச்சியோடு இந்த விடயத்தை நினைவு கூறுவார்கள் என்பதை மறுத்துவிட முடியாது. அத்தோடு இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இந்தியாவுக்கு சென்றிருந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இந்தியாவுடைய பிரதமருக்கும் இடையிலான கலந்துரையாடலின் போது பலரும் குறிப்பிடுகின்றார்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் பற்றி பேசவில்லை இந்தியா என்பதை. ஆனால் இந்தியா மறைமுகமாக ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றது. இலங்கையினுடைய அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்துங்கள், முற்றுமுழுதாக முழுதாக முழுதாக நடைமுறைப்படுத்துங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இலங்கையினுடைய அரசியலமைப்புக்குள் இருக்கின்ற விடயம் தான் பதிமூன்றாவது திருத்தச் சட்டமும். அவர்கள் பதிமூன்று என்று குறிப்பிடாமல் மாறாக இலங்கையுடைய அரசியலமைப்பை முழுவதும் நடைமுறைப்படுத்துங்கள், மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலிருந்து தமிழர்கள் சார்ந்த அக்கறை அவருக்கு இருக்கின்ற அடிப்படையிலே சுமந்திரன் அவர்களும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு இன்றைய பாராளுமன்ற அமர்வின் போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இடைநடுவே உள்நுழைந்திருந்தார். நேற்றைய தினம்தான் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு மீண்டும் வந்திருந்தார். அப்படி வந்தவர் இன்றைய தினமே பாராளுமன்ற அமர்விலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கின்றார். அவருடைய உரையாற்றலின் போது மக்களுக்கு மகிழ்ச்சியான பல செய்திகளை கொடுத்திருக்கின்றார். அதிலே மிக முக்கியமான விடயம் இந்த வாகன இறக்குமதிகள் சார்ந்தும் பேசியிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கின்ற இருந்த இந்த ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கான பாதுகாப்புகள் தளர்த்தப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூற்றி அறுபது பேர் வரையிலே பாதுகாப்புக்கு இருந்தவர்கள் நூற்றி பதினாறு பேர் வரையிலே குறைக்கப்பட்டிருந்தார்கள். இப்போது வெறுமனே ஒரு அறுபது பேர் வரையிலே தான் பாதுகாப்புக்கு இருக்கின்றார்கள். எனவே அது போதாது என்ற அடிப்படையிலே இப்போது அவர்களுடைய சகாக்கள் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவுடைய உயிருக்கு ஆபத்து என்ற ஒரு செய்தியை இப்போது தென்னிலங்கையிலே பரப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதனால் மஹிந்த ராஜபக்சவை வெளியிலே நடமாட வேண்டாம், தேவையற்ற விதமாக வெளியிலே செல்ல வேண்டாம் என்று ஆலோசனை வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய மிக முக்கியமான அரசியல் நிலவரங்கள் பற்றி பேசியிருந்தோம். அதிலும் மிக மிக முக்கியம் என்று பார்க்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய உரை, உண்மையிலேயே அவர் அந்த அவருடைய உரையானது அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுத்திருக்கின்றார், சிறந்த விடயம். ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கின்றேன் என்று நிறைய பேரை இழுத்து, அதாவது தேரை இழுத்து தெருவிலே விட்டதை போன்று எதிர்க்கட்சி தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அதே போன்று மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்களை தாக்கி பேசியிருக்கின்றாரோ என்ற எண்ணமும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.